அதிகாரம் 87. பகைமாட்சி. வலியாருக்கு மாறி ஏற்றல் ஓம்புக ஓம்பா மெலியார் மேல் மேய்க பகை. அன்பிலன் ஆன்ற துணையிலன் தான் தூவான் என்பறியும் ஏதினான் தூப்பு. அஞ்சும் அறியான் அமைவில்லான் ஈகலான் தஞ்சம் எளியன் பகைக்கு. நீங்கான் வெகுளி நிறையிலன் எஞ்ஞான்றும் யானனும் யாருக்கும் எளிது. வலிநோக்கான் வாய்ப்பன செய்யான் பழிநோக்கான் பற்றாருக்கு இனிது.
காணா சினத்தான் கழிபெருங் காமத்தால் பேணாமை பேணப்படும். கொடுத்தும் கொளல் வேண்டும் மன்ற அடுத்திருந்து மாணாத செய்வான் பகை. குணம் இலனாய்க் குற்றம் பலவாயின் மாற்றார்க்கு இனம் இலனாம் ஏமாப்பு உடைத்து. செறுவார்க்குத் தேன்இகவா இன்பம் அறிவிலா அஞ்சும் பகைவர் பெறின். கல்லார் வெகுளும் திருப்பொருள் எஞ்ஞான்றும் ஒல்லானை ஒல்லாது ஒழின்.
அதிகாரம் 88. பகைத்திறம் தெரிதல். பகையென்னும் பண்பில் அதனை ஒருவன் நகையேயின் வேந்தர் பார்க்க அன்பு. வில்லேர் ஒருவர் பகை கொள்ளினும் கொள்ளார்க சொல்லேர் உழவர் பகை.
ஏமுற்றவரினும் ஏழை தமியனாய்ப் பல்லார் பகை கொள்பவன். பகை நட்பாக் கொண்டொழுக்கும் பண்புடையாளன் தகைமைக்கண் தங்கிற்று உலகு. தன் துணை இன்றால் பகை இரண்டால் தானொருவன் இன்துணையாக் கொள்கவற்றின் ஒன்று. தேறினும் தேரா விடினும் அழிவின்கண் தேரான் பகாஅன் விடல். நோவர்க்க நொந்தது அறியார்க்கு மேவர்க மென்மை பகைவர் அகத்து. வகையறிந்து தற்செய்து தற்காப்ப மாயும் பகைவர்கண் பட்ட செருக்கு. இளைதாக முள்மரம் கொள்க களையுணர் காய்த்த இடத்து. உயிர்ப்ப உளர் அல்லர் மன்ற செயிர்ப்பவர் செம்மல் சிதைக்கலாதார்.
89வது அதிகாரம் உட்பகை. நிழல் நீரும் இன்னாத இன்னா தணர் நீரும் இன்னாவன் இன்னாச் செயின். வாள்போல் பகைவரை அஞ்சார்க அஞ்சுக வேல்போல் பகைவர் தொடர்பு. உட்பகையை அஞ்சித்தற் காக்க உள இடத்து நட்பகை மாணத் தரும். மனமான உட்பகை தோன்றின் இனமான ஏதம் பலவும் தரும். இறல்முலையான் பகை தோன்றின் இறல்முலையான் ஏதம் பலவும் தரும். ஒன்றாமை ஒன்றியா கற்பதின் எஞ்ஞான்றும் ஒன்றாமை ஒன்றில் அரிது. செப்பின் புணர்ச்சி போல் கூடினும் கூடாதே உட்பகை உற்ற குடி. அறம்பொருது பொன்போலத் தேயும் உரம்பொருது உட்பகை உற்ற குடி. எற்பகை வண்ண சிறுமைத்தே ஆயினும் உட்பகை உள்ளத்தான் கேடு. உடம்பாடு இல்லாதவர் வாழ்க்கையின் உடங்கெடும் பாம்போடு உடனுறை தற்று.
அதிகாரம் 90. பெரியாரைப் பிழையாமை. ஆற்றுவார் ஆற்றல் இகழாமை போற்றுவார் போற்றலுள் எல்லாம் தலை. பெரியாரைப் பேணாது ஒழுகின் பெரியாரால் பேணா விடும்பை தரும். கெடல் வேண்டின் கேளாது செய்க அடல் வேண்டின் ஆற்றுபவர்கண் இழுக்கு. தூற்றத்தைக் கையால் துள்ளி தற்றால் ஆற்றுவார்க்கு ஆற்றாதார் இன்னார் செயல். யாண்டு சென்று யாண்டும் உள ஆவர் வெந்தபின் வேந்து தரப்பட்டவர்.
வெறியால் சுடப்படினும் உய்வுண்டாம் உய்யார் பெரியாரைப் பிழைத்தொழுகுவார். வகைமாண்ட வாழ்க்கையும் வான்பொருள் என்னாம் தகைமாண்ட தற்கார் செறின். குன்றனார் குன்ற மதிப்பின் குடியோடு நின்றனார் மாய்வர் நிலத்து. ஏந்தியாள் பொய்கையாள் சீறின் சீறின் இடைமுறிந்து வேந்தனும் வேந்து கெடும். இறந்தமைந்த சார்புடையார் ஆயினும் உய்யார் சிறந்தமைந்த சீரார் செறின். அதிகாரம் 91. பெண்பரி சேறல். மனைவிளைவார் மாண்பயன் எய்தார் வினைவிளைவார் வேண்டாப் பொருளும் அது. பேணாது பெண் விளைவார் ஆக்கம் பெரியதோர் நாணாக நாணும் தரும். இல்லார்கண் தாழ்ந்த இயல்பின்மை எஞ்ஞான்றும் நல்லாரும் நாணும் தரும். மனையாளை அஞ்சும் மறுமையில் ஆளன் விளையாண்மை வீடெய்தல் இன்று. இல்லாளை அஞ்சுவான் அஞ்சுமற்றும் எஞ்ஞான்றும் நல்லாருக்கு நல்ல செயல்.
இமையாரின் வாழினும் பாடினரே இல்லால் அமையார்தோறு அஞ்சுபவர். பெண்ணேவல் செய்தொழுகும் ஆண்மையில் பெண்ணே நாணுடை பெண்ணே பெருமை உடைத்து. நட்டார் குறைமுடியார் நன்றாற்றார் நண்ணுதலால் வெட்டாங்கு ஒழுகுபவர். அறவினையும் ஆன்ற பொருளும் பிறவினையும் பெண்ணேவல் செய்வார்கண் இல். என் சேர்ந்த நெஞ்ச திறனுடையார்க்கு எஞ்ஞான்றும் பெண் சேர்ந்தாம் பேதமை இல்.
அதிகாரம் 92. வரைவின் மகளிர். அன்பின் விளையார் பொருள் விளையும் ஆய்தொழியார் இன்சொல் இழுக்குத் தரும். பயன்தூக்கிப் பண்புரைக்கும் பண்பில் மகளிர் நயன்தூக்கி நல்லாரிடல். பொற்பெண்டிர் பொய்மை முழக்கம் இல்தரையில் ஏறும் பிணந்தொலி ஏற்று. பொற்பொருளார் புன்னலந் தோயார் அருட்பொருள் ஆயும் அருவினவர். பொருநலத்தார் புன்னலம் தோயார் மதிநலத்தின் ஆயும் அருவினவர்.
தன்னலம் பாரிப்பார் தோயார் தகைசெலுத்திப் புன்னலம் பாரிப்பார் போல். இறைநெஞ்சம் இல்லவர் தோயிவர் இறைநெஞ்சு பேணிப் புனற் தோல். ஆயும் அறிவினர் அல்லார்க்கு அணங்கென்ப மாய மகளிர் மேற்கு. கறையில்லா மானிரையார் மென்றோள் புரையில்லாப் பூரிதர்கள் ஆளுமலரு. இருமனப் பெண்டிரும் கள்ளும் கவரும் சிறைநீக்கப் பட்டார் தொடர்பு.
அதிகாரம் 93. கள்ளுண்ணாமை. உட்கப்படார் ஒளியிழப்பார் எஞ்ஞான்றும் பட்காதல் கொண்டொழுகுவார். உண்ணற்க கள்ளை உமிழுண்க சான்றோரால் எண்ணப்பட வேண்டாதார். ஈன்றார் முகத்தேயும் இன்னாதார் எண்மற்ற சான்றோர் முகத்துக் கழி. நான் என்னும் நல்லாள் புறங்கொடுக்கும் கள்ளெனும் தேனத் தெருமுற்றத்தார்க்கு. கையறி யாமை உடைத்தே பொருள் கொடுத்து மெய்யறி யாமை கொளல். துஞ்சினார் செத்தாரின் வேறு அல்லர் எஞ்ஞான்றும் நன்றுண்பார் கள்ளுண்பவர். உள்ளொற்றி உள்ளோர் நகப்படுவர் எஞ்ஞான்றும் கள்ளொற்றி கண் சாய்பவர். களித்தறியேன் என்பது கைவிடுக நென்றத்து ஒழித்ததுவும் ஆங்கே மிகும். களித்தானைக் காரணம் காட்டுதல் கீழ்நீர்க்குக் குளித்தானைத் தீத்திரி ஈயத்து. கள்ளுண்ணார் போழ்தில் களித்தானைக் காணுங்கால் உள்ளான்கொல் உண்டதன் சோர்வு. அதிகாரம் 94. சூது. வேண்டக வென்றிடினும் சூதினை வென்றதுவும் தூண்டில் பொன் மீன் விழுங்கியற்று. ஒன்றழுதி நூறிழக்கும் சூதருக்கும் உண்டாம்கொல் வாழ்வாதோர் ஆறு. உருளாயம் ஓவாது கூறின் பொருளாயம் போயப் புறமையப்படும். சிறுமை பல செய்து சீரழிக்கும் சூதின் வறுமையைத் தருவதொன்றுயிர். சுவரும் கலக்கமும் கையும் தருக்கி இவறியார் இல்லாக்கியார். கவரும் கலக்கமும் கையும் தருக்கி இவறியார் இல்லாக்கியார். அகடு ஆறார் அல்லல் உழப்பர் சூது என்னும் முகடியான் மூடப்பட்டார். பழகிய செல்வமும் பண்பும் கெடுக்கும் பழக்கத்துக் காலை புகின். பொருள் கெடுத்துப் பொய்மேல் கொளீஇ அருள் கெடுத்து அல்லல் உழப்பிக்கும் சூது. உடை செல்வம் ஊனொளி கல்வி என்று ஐந்தும் அடையாவாம் ஆயும் கொளின். இலத்தருவும் காதலிக்கும் சூதேபோல் உளத்தருவும் காதற்று உயிர்.
அதிகாரம் மருந்து. மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழிமுதலா எண்ணிய மூன்று. மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போன்றே உணேன். அற்றால் அளவறிந்து உண்க அஃது தம்மில் பெற்றான் நெடுதுய்க்குமாறு. அற்றது அறிந்து கடைப்பிடித்து மாறல்ல துய்க்கத் துவரப் பசுக்கு. மாறுபாடு இல்லாது உண்டி மறுத்துண்ணின் ஊறுபாடு இல்லை உயிர்க்கு. இழிவறிந்து உண்பான்கண் இன்பம் போல் நிற்கும் களிப்பே இவையான்கண் நோய். தீயன வஞ்சி எரியான் பெரிதுண்ணின் நோயுள வென்றிப் படும். நோய்நாடி நோயறிதல் நாடி அது தணிக்கும் வாய்நாடி வாய்ப்பச் செயல். உற்றான் அளவும் பிணியளவும் காலமும் கற்றான் கருதிச் செயல். உற்றவன் தீர்ப்பான் மருந்து உலை செல்வானென்று அப்பாலார் கூற்றே மருந்து.
அதிகாரம் 96. குடிமை. இப்பிறந்தார் கண்ணல்லது இல்லை இயல்பாகச் செப்பமும் நாணும் ஒருங்கு. ஒழுக்கமும் வாய்மையும் நாணும் இம்மூன்றும் இழுக்கார் குடிப்பிறந்தார். நகைஈகை இன்சொல் இகழாமை நான்கும் வகையென்ப வாய்மை குடிக்கு. அடுக்கிய கோடி பெறினும் குடிப்பிறந்தார் குன்றுவர் செய்தல் இலர். வழங்குவது உள்வேய்ந்த கண்ணும் பழங்குடிப் பண்பின் தலைப்பிரிதல் இன்று. சலம்பற்றிச் சார்பு இலர் செய்யார் மாசற்ற குலம்பற்றி வாழ்த்தும் என்பார். குடிப்பிறந்தார் கண்விளங்கும் குற்றம் விசும்பின் மதிக்கண் மருப்போல் உயர்ந்து. நலத்தின்கண் நாரியின்மை தோன்றின் அவனைக் குலத்தின்கண் ஐயப்படும். நிலத்தில் கிடந்தமை கால்காட்டும் காட்டும் குலத்தில் பிறந்தார்வாய்ச் சொல். நலம் வேண்டின் நாணுடைமை வேண்டும் குலம் வேண்டின் வேண்டுக யாருக்கும் பணிவு.
அதிகாரம் 97. மானம். இன்றியமையா சிறப்பின ஆயினும் குன்ற வருப விடல். சீரினும் சீரல்ல செய்யாரே சீரோடு பேராண்மை வேண்டுபவர். பெருக்கத்து வேணும் பணிதல் சிறிய சுருக்கத்து வேணும் உயர்வு. தலையின் இழிந்த மயிரெனையர் மாந்தர் நிலையின் இழிந்த கடை. குன்றி நனையாரும் குன்றுவர் குன்றுவர் குன்றி நனைய செயின். புகழிந்த புத்தெழுநாட்கு உய்யாதார் என்மன்று இகழ்வார்பின் சென்று நிலே. ஒட்டார்பின் சென்றொருவன் வாழ்தலின் அந்நிலையே கெட்டான் எனப்படுதல் நன்று. மருந்தோ மற்று ஊன் ஓம்பும் வாழ்க்கை பெருந்தகைமை பீடழிய வந்த விடத்து. மயிர்நீப்பின் வாழாக் கவரிமா அன்னார் உயிர்நீப்பர் மானம் வரின். இழிவரின் வாழாத மானம் உடையார் ஒளித்தொழுதும் ஏத்தும் உலகு.
அதிகாரம் 98. பெருமை. ஒளி ஒருவருக்கு உள்ள வெறுக்கை இழி ஒருவர்க்கு அஃதறிந்து வாழ்குமெனல். பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வாச் செய்தலே வேற்றுமையான். மேலிருந்தும் மேலல்லார் மேலல்லர் கீழிருந்தும் கீழல்லார் கீழல்லவர். ஒருமை மகளிரே போலப் பெருமையும் தன்னைத்தான் கொண்டொழுகின் உண்டு. பெருமை உடையவர் ஆற்றுவார் ஆற்றின் அருமை உடைய செயல்.
சிறியார் உணர்ச்சியுள் இல்லை பெரியாரைப் பேணிக் கொள்வேம் என்னும் நோக்கு. இறப்பே புரிந்த தொழிற்றாம் சிறப்புந்தான் சீரல்லவர்கட் படின். பணியுமாம் என்றும் பெருமை சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து. பெருமை பெருமிதம் இன்மை சிறுமை பெருமிதம் ஊர்ந்து விடல். அற்றம் மறைக்கும் பெருமை சிறுமைதான் குற்றமே கூறிவிடும்.
அதிகாரம் 99. சான்றாண்மை. கடன் என்ப நல்லவை எல்லாம் கடனறிந்து சான்றாண்மை மேற்கொள்பவர்க்கு. குணநலம் சான்றோர் நலமே பிறர் நலம் எந்நலத்துள் உள்ளதே அன்று. அன்புநாள் ஒப்புரவு கண்ணோட்டம் வாய்மையோடு ஐந்து சால்பு
கொல்லா நலத்துக்கு நோமை பிறர் தீமை கொல்லா நலத்துக்கு சால்பு. ஆற்றுவார் ஆற்று பணிகள் அது சான்றோர் மாற்றாரை மாற்றும் படை. சார்பிற்கு கட்டளை யாதனை செய்து கொலையல்லர் கண்ணும் கொள்ளை. இன்னார் செய்தார்க்கு இனியவை செய்யாக்கால் என்ன பயந்ததோ சால்பு. இன்மை ஒருவருக்கு இனி ஒன்று சால்பினும் புன்மை உண்டாக பெறின். ஊழி பெறினும் தாம் பெயரால் சான்றாண்மைக்கு ஆழி எனப்படுவார். சான்றவர் சான்றாண்மையை குன்றின் இருநிலத்தான் தாங்காத மரண போரை.
அதிகாரம் 100. பண்புடைமை. என்பது இயல்பு எளிதென்ப யார்மட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. அன்புடைமை ஆன்றல் குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. உறுப்பொத்தல் மக்களொப்பு ஆன்றல் ஒப்பாரும் பண்பொத்தல் ஒப்பாரும் ஒப்பு.
நயனொடு நன்றி புரித்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. நகையிலும் இன்னாது இகழ்ச்சி பகையிலும் பண்புள பாடேறுவார் மாட்டு. பண்புடையார் பட்டுண்ட உலகம் அது இன்றேல் நண்புக்கு மாய்வது மண். அறம்போலும் கூர்மை இடேனும் மரம்போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர். நண்பாற்றார் ஆக்கி நயனுள செய்வார்க்கு தன்பற்றார் ஆதல் தடை. நகல் வல்லர் அல்லார்க்கு மாயில் ஞானம் பகலும் பார் பட்டென்று இருள். பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தின்மையால் விருந்தற்று.
அதிகாரம் 101. நன்றியின் செல்வம். வைத்தான் வாய் சான்ற பெரும்பொருள் அஃதுநான் பெத்தான் சிய கிடந்தது இல். பொருளானம் எல்லாமென்று ஈராது இவரும் மருளானம் மாணா பிறப்பு. ஈட்டம் இவரி இசைவேண்டா ஆடவர் தோற்றம் இழக்கும் பொறை.
எச்சமென்று என் எண்ணம் கொள்ளோ ஒருவரால் அச்சப்படாதவன். கொடுப்பதும் துய்ப்பதும் இல்லார்க்கு அடுக்கிய கோடி உண்டாயினும் இல். ஏதம் சொல் செல்வம் சான்றுவான் தக்கார் கொன்று ஈதல் இயல்பிலாதான். அற்றார் கொன்று ஆற்றாதான் செல்வம் மிகநலம் பெற்றால் தமையமுத் தற்று. நச்சப்படாதவன் செல்வம் நடுவுறும் நச்ச மரபொழு தற்று. ஆண்கோழி தச்சென்று அறநோக்காது ஈண்டிய ஒன்பொருள் கொள்வார் பிறர். சிறுடை சிறுவர் சிறுதுணி மாறி வழக்குறும்பு தலைய உடும்பு. அதிகாரம் 102. நாணுடைமை. கருமத்தால் நாணுதல் நான்கு. திருந்துதல் நல்லதார் நாணப் பிற. ஊனுடை எச்சம் உயிர்க்கெல்லாம் நான் என்னும் நன்மைக்குக் குறித்தல் சால்பு. ஊனைக் குறித்த உயிரெல்லாம் நான் என்னும் நன்மைக்குக் குறித்தல் சால்பு.
அணி அன்றோர் சான்றோர்க்கு அணி அன்றோர் நாணுடைமை சான்றோர்க்கு அஃதின்றே தீயன்றோ பீடு நடை.
பிறர் பழியும் தம்பழியும் நாணுவர் நாணுக்கு உறைவது எண்ணம் உளது. நாண்வேலி கொள்ளாது மன்னா உயர்ஞாலம் மேல்நலம் மேலாயவர். நாணால் உயிரைத் துறப்பார் உயிர் பொருட்டால் நான் துறவார் நான் ஆள்பவர். பிறர் நாணத் தக்கது தான் நாணாயினும் அறம் நாணத் தக்கது உடைத்து. புலஞ்சூடும் கொள்ளை பிழைப்பின் நலஞ்சூடும் நாணின்மை நின்ற கடை. நான் அகத்தில்லா இயக்கம் மறப்பாவை நாணால் உயிர் மகிழ்ச்சி அற்று.
அதிகாரம் 93. குடி செயல் வகை. கருமம் செய்ய ஒருவன் கருதுவேன் என்னும் பெருமையின் பீடு வேறு.
ஆழ்வினையும் ஆன்ற அறிவும் நீள்வினையும் நீளும் குடி. குடி செய்வர் என்னும் ஒருவனுக்கு தெய்வம் மடிதற்கு தான் முன் தரும். சூடாமல் தானே முடிவைத்து தம் குடியை தாழாது இயங்குபவர்க்கு. குற்றம் இலனாய் குடி செய்து வாழ்வானை குற்றமாக சுற்றும் உலகு. நல்லாமை என்பது ஒருவனுக்குத் தான் பிறந்த இல்லாமை ஆகிக் கொளல். அமரகத்து வன்பன்னர் போலத் தமரகத்தும் ஆற்றுவார் மேன்செய் பொறை. குடி செய்வார்க்கு இல்லை பருவம் மடிசெய்து மானம் கருத்த கெடும். இடும்பைக்கே கொற்காலம் கொல்லோ குடும்பத்தைக் குற்றம் மறைப்பான் உடம்பு. இடுக்கண்கால் கொன்றிட விழும் அடுத்த ஊழ்வும் நல்லான் இல்லாத குடி.
அதிகாரம் 104. உழவு. சுழன்றும் ஏற்பினது உலகம் அதனால் உழுதே உழவே தலை. உழவர் உலகத்தார்க்கு ஆணி அந்து ஆற்றாது எழுவாரை எல்லாம் பொறுத்து. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். களக்குடை நீழலும் தம்குடை பின் காண்பர் அளக்குடை நீழலவர். இரவார் இரப்பார்க்கு ஒன்று இவர் கரவாது கை செய்தூர் மாலையவர். உழவினால் கை நடுங்கில் இல்லை விழைவதூஉம் விட்டேம் என்பார்க்கில் நிலை. தொடிபுழுதி கசா உணக்கின் பிடித்தெரூஉம் வேண்டாது சாலப்படும். ஏரினும் நன்றால் ஏறு இழுதல் கட்டபின் நீரினும் நன்றதன் காப்பு. செல்லான் கிழவன் இருப்பின் நிலம் புலந்து இல்லானின் ஓடிவிடும். நிலம் என்று அசையின் இருப்பாரைக் காணின் நிலம் என்னும் நல்லாள் நகும்.
அதிகாரம் 105. நண்புறவு. இன்மையில் இன்னாதது யாதெனின் இன்மையே இன்னாதது. இன்மையின் என ஒரு பாவி மறுமையும் இன்மையும் இன்றி வரும்.
செல்வரும் பொருளும் கெடுக்கும் தொகையாக நல்குரவும் நசை. இப்பிறந்தார் கண்மையும் இன்மையும் இனி வந்து சொற்பிறக்கும் சோர்வு தரும். நல்குரவு எனும் இடும்பையும் பல்குறையைத் துன்பங்கள் சென்றுபடு. நற்பொருள் நன்குணர்ந்து சொல்லிலும் நல்கூர்ந்தார் சொற்பொருள் சோர்வு படு. அறம் சார நன்குரவு ஈத்ததாயினும் போல நோக்கப்படு. இன்றும் வருவது போலோ கொல்லோ நெருநாளும் கொன்றது போல் நிரப்பு. நெருப்பினுள் துஞ்சலும் ஆகும் நெருப்பினுள் யாதொன்றும் கஞ்சாது அரிது. துப்புவர் இல்லாவர் துவர தூவாமை துப்பிற்கும் காடிக்கும் தோற்று. அதிகாரம் 106. இரவு. இரக்க இரத்தக்கார் காணின் கரப்பின் அவர் பழி தப்பழி அன்று. இன்பம் ஒருவர்க்கு இரத்தல் இறந்ததை துன்பம் இறாவரின். கரப்பிலர் நெஞ்சில் கடனறிவார் முன்னின்று இரப்புமோர் ஏயே உடைத்து. இரத்தலும் ஈதலே போலும் கரத்தல் கனவிலும் தேற்றாதார் மாட்டு. கரப்பிலர் வையகத்து உண்மையான் கண்ணின்று இரப்பவர் மேற்கொள்வது. கரப்பு இடும்பை இல்லாரைக் காணின் இரப்பு இடும்பை எல்லாம் ஒருங்கு கெடும். இகழ்ந்தல்லாது ஈவாரைக் காணின் மகிழ்ந்து உள்ளம் உள்ளுள் உவப்பது உடைத்து. இரப்பாரே இல்லாயின் ஈர்கண்ணா ஞாலும் மறப்பாவே சென்று வந்தற்று. ஈவார்காண் என் உந்தம் தோற்றம் இகழ்ந்துகொல் மூவர் இலா அக்கடை. இரப்பான் வெகுளாமை வேண்டும் இரப்பு இடும்பை தானியையும் சாலும் சரி.
அதிகாரம் 107. இரவு அச்சம். கரவாது உவந்தும் கண்ணனார் கண்ணும் இரவாமை கோடி ஊறும். பிறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பரந்து தேடுக உலகற்றியான். இன்மை இடும்பை இடும்பீர் வாமென்னும் வன்மையின் வன்பாட்டியில். திடமெல்லா கொள்ளா தகைதே இடமெல்லா காலும் இரவெல்லாம் சால்பு. தென்னீர் அடுப்புறுக்கை யாயினும் தாழ் தந்தது உண்மையின் ஊங்கலி நெல். ஆவிற்கு நீரமுது இரப்பினும் நாவிற்கு இரவின் நீ வந்தது என். இரப்பன் இரப்பாரை எல்லாம் இரப்பின் கரப்பார் இரவன் நீ என்று. இரவென்னும் ஏமாப்பின் தோணில் கரவென்னும் பாத்தாக்கப் பக்குவிடு. இரவுள்ள உள்ளம் உருகும் கரவுள்ள உள்ளதும் இன்று கெடும். கரப்பவர்க்கு யாங்களிக்கும் கொல்லோ இரப்பவர் சொல்லாட போம்புது.
அதிகாரம் 108. கயமை. மக்களே போல்வர் கயவர் அவரென்ன ஒப்பார் யாங்கந்தது. நன்றறிவாரின் கயவர் திருவுடையர்
நெஞ்சத்து அகலம் இல. தேவர் அனையர் கயவர் அவருந்தாம் மேவன செய்தொழுகலாம். அகப்பற்றி ஆவாரைக் காணின் அவரின் மிகப்பட்டு செம்மாகும் தீ. அச்சமே தீர்தலார் சாலும் எச்சம் அவா உண்டேல் உண்டோம் சிறிது. அரைபறை அன்னர் கயவர் தம் திறத்த மடைபிறக்கும் உயிர்த்துரைக்கலாம். இன்றை வீடாக் கயவர் கொடியிறக்கும் தீந்தையர் அல்லாதவர்க்கும். சொல்லப் பயன்படுவோர் சான்றோர் கரும்புகொள் கொல்லப் பயன்படும் தீ. உடுப்பதும் உண்பதும் தானும் பிறர்மேற் பழிக்கென வற்றாரும் தீ. ஏற்றிற்குரிய கயவரொன்று உற்றைக்கால் ஈற்றிற்குரியர் இரண்டு.
திருக்குறள் அதிகாரம் 110. இருநோக்கு இகழும் கண் உள்ளது ஒரு நோக்கு நோய் நோக்கு கொண்ட நோய் மருந்து. கண் களவு கொள்ளும் சிறு நோக்கம் காமத்தின் செம்பகம் அன்று பெரிது. நோக்கினால் நோக்கி இறைஞ்சினால் அஃதவர் யாப்பினும் அட்டிய நீர். குறிக்கொண்டு நோக்காமை அல்லால் ஒரு கண் சீர்குலைத்தாற் போலனகும். கூறாத் தரப்ப சொல்லினும் சேராச் சொல் ஓரென உணரப்படும். சேரா அஃறிணை சொல்லும் சேராப் போர் சேராக் குறிப்பு. அசையற்கு உண்டாண்டோர் ஏர் யான் நோக்காப் பசையினர் பழியனகும். யானோக்குங் காலை நில நோக்கம் நோக்கால் தன்னோக்கி மெல்ல நகும். எதிலோர் போலப் பொது நோக்கு நோக்குதல் காதலார் தன்மை என.
அதிகாரம் 109. தகையெனக் குறித்தல். அணிந்துகொள் ஆய்மயில் கொள்ளை கணங்குழை மாதர்கொள் மாலும் என் நெஞ்சு. நோக்கினால் நோக்கியெதிர் நோக்குதல் கணங்கு தானைக் கொண்டன துடைத்து. பண்டறியேன் கூற்றேன் கதனை இனி எறிந்தேன் பெந்தகாய் பேரமர் கட்டு. கூற்றம் கண்டார் உயிரென்னும் தோற்றத்தால் பெண்தகை பேரவர் கட்டு. கூற்றமே கண்ணோ பிணையோ மடவரல் நோக்கம் இம்மூன்றும் உடைத்து. கொடும்புருவம் கோடா மறைப்பின் நடுமய செயல மன் இவள் கண். கடாஅக் களிற்றின்மேல் கண்கடம் மாதர் கடாஅ முலைமேல் துகில். உண்ணுதற்கோ உடைநோய் யாப்பினுள் நண்ணாரும் உட்கும் என் தீது. தினையேறு மடநோக்கு நாணும் உடையார்க்கு அணி எவனோ ஏறில தந்து. உண்டார்கண் அல்லது அடுநறாக் காமம்போல் கண்ட மகிழ் செய்தால் இன்று.
அதிகாரம் 110. குறிப்பறிதல். இருநோக்கு இகழும் கண் உள்ளது ஒரு நோக்கு நோய்கொண்ட நோய் மருந்து. கண் களவு கொள்ளும் சிறுநோக்கம் காமத்தின் செம்பாகம் அன்று பெரிது. நோக்கினால் நோக்கி இறைஞ்சினால் அஃதவர் யாப்பினுள் அட்டிய நீர். யானோக்கும் காலை நில நோக்கும் நோக்காக்கால் தான் நோக்கி மெல்ல நகும். குறிக்கொண்டு நோக்காமை அல்லால் ஒரு கண் சிறகணித்தாற் போல நகும். உறாதவர் போல் செலினும் சொரா அச்சொல் ஒல்லை உணரப்படும். சொரா சிறு சொல்லும் செற்றாற்போல் நோக்கும் ஒரு அற்பொன்ற உற்றார் குறிப்பு. அசையிற்கு உண்டு ஆண்டு பொறி ஏஏர் யானொக்க பசையினால் பைய நகும். ஏதிலார் போலப் பொதுநுவக்கு நோக்குதல் காதலார் கண்ணே உள. கண்ணோடு கண்ணினை நோக்கு ஒக்கின் வாய்ச் சொற்கள் என்ன பயனும் இல.